இப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம்னா உனக்கு நல்லா வேலை, நல்ல வேலையாக அமையும்.
ம்.
அதனால் அம்மா சொல்லிட்டாங்க. பார்த்துறீங்களா? அதான் அம்மா சொல்லுது, வாக்கு பார்க்க சொல்லுது வரு. நீங்கள் அதுக்கு தான் வந்து மாசிக்குள்ளே பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தே தீரும்.
எந்த கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதலை வச்சு கும்பிட்டாலும் என்ன செஞ்சு கும்பிட்டாலும் அது ஒரு நிறைவேற மாட்டேங்குது. அது
அம்மாட்ட நிறைவேறும். வீட்டில் வந்து கொஞ்சம் தடையாயிட்டே இருக்குதும்மா.
ம்
இப்போ வர வாக்கு கூட தடையாகும். அதாவது அந்த வீட்டில் என்னென்னா உங்களுக்கு எந்த ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடாதுன்னு அக்கம் பக்கத்துல எல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும். பரிகாரமும் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. அப்பயும் அப்பயும் திரும்ப திரும்ப ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு திருநீர் அந்த மாதிரி ஏதோ மந்திரிச்சு வைக்க வந்து தாக்காது,
ம்
சரிங்க.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது.
ம்
அம்மன் அருளால் உங்களுக்கு நல்ல. ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தடைப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து பிள்ளைக்கு வேலைக்கு பார்க்குறத விட திருமணம் பண்ணுறது தான் நல்லது.
ம் சரிம்மா.
ரொம்ப லேட்டு பண்ணிகிட்ருக்காங்க, சரியா?
ம் ம்
திருமணம் பண்ணிக்கோங்க, கல்யாணம் பண்ணுறத பாருங்கள். அப்போ தான் அந்த அவளோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் வந்து படிப்பு வேலை அப்படின்னு அது சம்மந்தமாக பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க அதை தான் பார்ப்பீங்க.
ம்
இது நின்று போயிடும், ஏதோ ஒன்று தான் நடக்கும்.
ம்
இப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம்னா உனக்கு நல்லா வேலை, நல்ல வேலையாக அமையும்.
ம்
அதனால் அம்மா சொல்லிட்டாங்க.
ம்
அதனால் கல்யாணத்துக்கு முதல்ல பாருங்கள், வரன் வந்துட்டு தான் இருக்குது.
ம் நல்ல இடமா நீ தான்யா பார்த்து ஒப்படைக்கணும்.
நல்ல இடமா நீங்கள் தாம்மா அமைச்சு தரணும்.
ம்
எனக்கு தெரியாது.
நல்லதா.
வசதி வாய்ப்பு எதிர்பார்க்குறீங்களா?
அதெல்லாம் எதையும் நான் எதிர்பார்க்கல.
நல்லவங்களா வேணும்.
ஆமாங்க.
குடும்பம் நல்ல குடும்பம், நல்ல பையனாக ஒழுக்கமாக அது இருந்தால்
கடைசி வரைக்கும் வச்சு நல்லபடியாக காப்பாற்றுறவங்களா நல்ல ஒரு கேரக்டராக வேணுங்க.
ம்
எனக்கு அது இருந்தால் போதும்.
சரிங்க,
வசதி வாய்ப்பெல்லாம் எனக்கு தேவையே இல்லை.
சரி, கண்டிப்பாக அமையும்மா. சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல இடமா அமையும்.
சரிம்மா.
வாக்கும் பார்த்துறீங்களா?
ஆ வாக்குக்கு
பூவா
வாக்கு வாக்கு பார்க்க தாங்கம்மா
தான்.
பூவாக்கும் பார்த்துறீங்களா?
வந்தோம்.
அதான் அம்மா சொல்லுது, வாக்கு பார்க்க சொல்லுது வரு. நீங்கள் அதுக்கு தான் வந்திருக்கீங்க.
ம்
அதனால தான் இன்னும் முதல்ல நான் கேட்கல, அம்மா உத்தரவு கொடுக்குங்கிறத தான் கேட்குறேன்.
ம்
நீ எடுக்கணும். நீ நினச்சிருக்கிறது கொஞ்சம் வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க.
நான் எதுவும் இப்போதைக்கு நினைக்கலங்கம்மா.
நான் கல்யாணத்துக்கு நினச்சேன்.
கல்
நல்ல இடமா வந்துச்சுன்னா எனக்கு சிகப்பு கொடுங்க, சிகப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான்.
இப்போ வந்து நினச்சிருக்கிறீங்க. ஆ அப்போ வந்து நீங்கள் வந்து எப்படி எதிர்பார்ப்பு வந்து நல்ல இடமா மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆ நல்ல இடம், ஒழுக்கமான பையன், குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கணும், கடைசி வரைக்கும் கைவிடாமல் வச்சு காப்பாற்றிக்கிறதா இருந்தால் எனக்கு சிகப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம் ம் நீ இன்னொன்று எடுமா.
மறுபடியும் வெளில தான் வந்துருக்கு. மூணு மாதம் அம்மா சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
சரிம்மா, இப்போ எடுங்க. மறுபடியும் வெளில தான் கொடுத்துருக்காங்க. வேண்டவே வேண்டாம். இப்போ ஒரு வரன் வரப்போகுது, அது வேண்டாம்.
ம்.
அதுதான் அம்மா சொல்கிறாங்க. மூணு மாதம் ஆகணும். மூணு வெள்ளையாக வந்துருச்சு.
ம்.
ம். சரிங்க.
அதனால் மூணு மாதம் கழித்து பார்த்துக்கலாம்.
ம்.
சரிம்மா.
கல்யாணம் பண்ணணும். ஆனால் கல்யாணம் பண்ணுறது தான் வந்து நம்ம லேட்டு வேண்டாம், கல்யாணம் பண்ணணும்.
ஆ. ம்.
இப்போ ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி புரட்டாசி தீபாவளி முடிஞ்சு வரன் வந்தால் பார்க்கறது நல்லது.
ஆ. ம். ஐப்பசியே முடிஞ்சிடணுங்களா? தி ஐப்பசிலேருந்து
தீபாவளி முடிஞ்சிடணும்.
தீபாவளி
முடிஞ்சிடணும்.
ஆமாம், நல்லது.
முடிஞ்சதுக்கப்புறம் வந்தா பார்க்கறது நல்லதுங்கம்மா.
வரும், வந்தால் இல்லை வரும்.
ம். வரும்.
சரிங்கம்மா.
அம்மா அமைச்சு தரும்.
ம்.
வர தை மாசிக்குள்ளே பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தே தீரும்.
சரிம்மா.
நல்ல வரனா வந்துச்சுன்னா நல்லது.
நல்ல வரனா வரும்.
சரிம்மா.
சரிங்களா?
சரிம்மா.
உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
சரி.
தன்னால் இல்லை, ஆனால் இப்போ கிடைக்கும்.
ம்.
குலதெய்வ அருளும் இருக்குது.
ம். சரிம்மா. என்னம்மா, எந்த கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதலை வச்சு கும்பிட்டாலும் என்ன செஞ்சு கும்பிட்டாலும் அது ஒரு நிறைவேற மாட்டேங்குது. அது என்ன காரணம்?
இங்கே நிறைவேறும், அம்மாட்ட நிறைவேறும்.
அம்மா வீடு
வீடு மாற்றலாங்களா? அதே வீட்டிலையே இருக்கலாமா?
இதே வீட்டிலே இருக்கலாமாங்கம்மா?
வீடு மாற்றிக்கங்க,
இல்ல
மாற்றிக்கலாமா?
மாற்றிக்கங்க. இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் தடையாயிட்டே இருக்குதும்மா.
ம்.
எப்போ வாரு வாக்கு கூட தடையாகுது.
ம்.
அதனால் வீடு மாற்றிக்கங்க. ஆவணி மாதம் பிறந்து வெட்டி வீடு மாற்றினீங்கன்னா எல்லா சுபகாரியமும் சீக்கிரமாக நடக்கும்.
ம். ம்.
இந்த வீடு வந்து உங்களுக்கு சரியாக படலை, அதனால் வந்துட்டு வேண்டாம்.
ம். ம்.
வீடு மாற்றிக்கிட்டு நீங்கள் வந்து வரன் பார்க்கும்போது நல்லா வரும்.
ம்.
மூணு மாதம் கழித்து தான் வரன் வரும்.
ம்.
நல்ல வரனாக வரும். அதுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா அந்த வரன் வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காததாக தான் இருக்கும்.
ம். சரி சாமி.
சரிங்களா?
சரி சாமி.
நல்லதே நடக்கும்மா.
ம். தொழிலெல்லாம் ரொம்ப முடக்கடி விழுவுதுங்களே அம்மா.
தொழிலா?
ஆமாம், செய்கிற தொழிலெல்லாம் கம்மியாகி போச்சு.
அதான் அம்மா சொல்கிறாளே, அதுக்காக அம்மா சொல்கிறது என்னென்னா, இந்த வீட்டில் இருக்கிற வரையுமே உங்களுக்கு எந்த ஒரு நல்ல காரியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தடையாக தான் இருக்கும்.
ம்.
ம்.
வருமானத்துக்கும் அப்படி தான். பொண்ணோட படிப்புலேயும் அவள் வந்து முயற்சி பண்ணா அதுவும் அப்படி தான், ஏனோ தானோன்னு தான் இருக்குது வேலையிலையும்.
ம்.
அதனால் உங்களுக்கு தொழில் வகையிலையும் வந்து இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் முடக்கம் போட்டுக்கிட்டே தான் இருக்குது.
இப்ப இன்னொரு வீட்டுக்கு வந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்கங்கம்மா. அங்க போலாமாங்கம்மா? இன்னும் நாங்க போய் பார்க்கல.
ம் அங்கேருந்தே அதே ஊரில் பக்கத்தில்.
வாங்க கண்ணுன்னு இருக்கிறாங்க. ஆ. பக்கத்துல கொஞ்சம் ஒரு ஒரு பத்து
பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போகணும்.
கிழக்கு வாசலாக எத்தனை என்ன
நிமிஷம் கால் மணி
ம்.
வாசல் தெரியலையா?
தலைவாசல் என்ன அது தெரியலைங்க. ஃபோன் நம்பரை வாங்கி தரேம்மா, நீங்கள் போய் கேளுங்கன்ருக்குறாங்க.
சரிம்மா.
கேளுங்கம்மா.
ம்.
ஆவணி ஒரு வாரம் முடியட்டும்.
சரி.
ஆ.
இந்த ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது ஆடி மாதம் உங்களுக்கு.
ம். ம்.
ஆவணிங்கும்போது உங்களுக்கு அந்த நேரம் வந்து சரியாக அமையுது, நல்ல நேரம்.
ம். ம்.
அதனால் ஆவணி மாதம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த வீடு கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
மாற்றிக்கங்க, அந்த வீடு நல்லா ராசியாக இருக்கும் உங்களுக்கு.
சரிம்மா.
சரிங்கம்மா.
மாற்றிக்கங்க, அதுக்கு பார்க்கவே பார்க்க வேண்டியதில்லை.
சரிம்மா.
நானே சொல்லிட்டேன், அம்பாள் உத்தரவு கொடுத்துருக்கா, அதனால் சொல்லிட்டேன்.
ம்.
நீங்கள் வந்து மாற்றலாம், சரிங்களா?
ம். ம்.
மாதம் பிறக்கட்டும், ஆவணி பிறக்கட்டும், மாற்றிக்கங்க.
ம். ம். ம்.
கண்டிப்பாக எல்லாம் சுபகாரியங்களும் சீக்கிரம் நடக்கும்மா.
ம்.
ம்
சரிங்கம்மா.
சரிம்மா.
உங்களுக்கு ஏதாச்சும் கேட்கணும்?
அம்மா, அக்கம் பக்கமெல்லாம் ஒரே சண்டை சச்சரவு. காது கொடுத்து பேசுகிற வார்த்தையை காதில் வாங்க முடியல.
காலி பண்ணிக்கிறோந்தாங்கம்மா. இருந்தாலும் அவங்க வந்து பொழைக்காத வந்துட்டோன்ட்டு அவ்வளோ ஒரு கேவலமாக அப்படி பேசுகிறாங்க.
ரொம்ப கேவலமாக இப்படி பேசுகிறாங்க. காது கொடுத்து பேசுகிற பேச்சுல.
அதுக்கு வந்து நீங்கள் வந்து கவலைப்படாதீங்கம்மா. அதான் அம்மா சொல்லியிருக்கல, ஒரு நல்ல இடம் அமையும், சரியா?
ம்.
ஒரு நல்ல இடம் அமைச்சு தரும் அந்த அம்மா.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரிம்மா.
எத்தனை கனி கன்று கொண்டு வந்தீங்க?
அஞ்சு.
அஞ்சு. அம்மா கிட்ட எத்தனை வைக்க சொல்லியிருக்கோம்?
அம்மாட்ட ஒன்று வைக்க வச்சுட்டேன்.
ம். ம்.
ம் சரி.
அதாவது இந்த வீட்டில் என்னென்னா அவங்களுக்கு எந்த ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடாதுன்னு அக்கம் பக்கத்துல எல்லாம் ரொம்ப இதுவாக இருக்காங்க,
ம்.
சரி.
ராம குணத்தில் இருக்காங்க. பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கவே அவங்களுக்கு இது இல்லை, அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. நல்லா இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி இருக்காங்க.
எதுவும் செஞ்சு வச்சிருக்கிறாங்களாங்கம்மா?
ஏதோ செஞ்சு வச்சுருக்குறாங்களாம்மா?
இந்த வீட்டில் வந்து அப்படி இருக்குது. ஆமாம், அது முதல்லே அம்மா சொல்லியிருக்கா.
செஞ்சு வச்சுருக்க. ம்.
அதுக்கு பரிகாரமும் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. அப்பயும் அப்பயும் திரும்ப திரும்ப ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு திருநீர் அந்த மாதிரி ஏதோ மந்திரிச்சு வைக்கிறாங்க.
அதை.
அதனால் அந்த இடத்த விட்டு போயிடுங்க.
ம்.
அப்போ அம்மா அந்த இடத்த விட்டு போயிட்டா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அந்த இடத்துல இப்போ போகிற வீட்டில் இப்போ கேட்டிருக்கீங்கள,
ஆ.
ஆமாங்கம்மா.
அந்த வீட்டில் தெய்வ சக்தி உண்டு.
ம்.
அதனால் எந்த பிரச்சனையும் வராது. தீய சக்தி வந்து தாக்காது,
ம்.
சரிங்கம்மா.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது.
ம்.
அம்மன் அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும், சரிங்களா?
சரிங்கம்மா.
சரிம்மா.
இந்த கனியில் ஒரு கனி வந்து நீங்கள் வீடு பார்க்க போகும்போது உங்கள் பையிலையோ பரிசுலையோ வச்சுக்கோங்க.
ம். சரி. சரி.
இந்த கனியை வச்சுக்கோங்க. இந்த மூணு கனியும் நீங்கள் வீட்டில் கட்டிட்டு
ம். ம்.
டிஸ்டிக்கு வச்சுருங்க. அந்த பிரச்சனை வந்து தீரும். வீடு பார்த்தாலும் நலையும் நலையும் அமைக்கும்.
அதாங்கம்மா, வீடு கூட எவ்வளோ நாள் கிடைக்கலங்கம்மா. எப்பயிலேருந்து நாங்கள் வீடு தேடுறோம், வீடே எங்களுக்கு கிடைக்கல.
ஆ
அது அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாத்தான் அந்த திருநீரெல்லாம் போடுறதுங்களா?
ஆமாம்மா, ஆமாம். சீக்கிரமாக திருமணம் நடக்கட்டும் ஆத்தா.
இச்சாசக்தி கிரியாசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் திருப்பா சக்தியே போற்றி போற்றி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அழுத்தக்கூடாது. பராசக்தி.